சிங்கே மகனை பேரும் அம்மா யாழ பைரவியும் யாழ பைரவியும் ஜெய குலதெய்வம் அம்மா அம்பிகையாலே எனக்கு துணை வருவார்களை காத்தருள்வாயும்.
எங்க குலதெய்வம் அம்மா அம்பிகையாரே, எனக்கு துணை ஒருவர் இல்லை காத்தருள்வாயே.
ஜெய குலதெய்வம் அம்மா அம்பிகையாலே
அம்பிகையாரே,
எனக்கு துணை வருவார்களை காத்தருள்வாயும்.
எங்க குலதெய்வம் அம்மா அம்பிகையாரே, எனக்கு துணை ஒருவர் இல்லை காத்தருள்வாயே.
காத்தவர்கள் கொடுத்தாய், காத்தவர்கள் கொடுத்தாய் அப்பா கந்தானார்க்கு வேல் கொடுத்தாய், கந்தானார்க்கு வேல் கொடுத்தாய். என்னை மட்டும் ஏன் படைத்தாய் அம்பிகையாலே, எனக்கு துணை ஒருவர்களை காத்தருள்வாயம். என்னை மட்டும் ஏன் படைத்தாய் அம்பிகையாலே, எனக்கு துணை ஒருவர்களை காத்தருள்வாயும். மகடா சுரனை கொண்டு, மகடா சுரனை கொண்டு அம்மா அழகாசி அரியாயம், அம்மா அழகா பீட அரியாலயம் உலகமெல்லாம் அம்பிகையாலே இந்த ஜகத்தை படைத்தவளே காத்தருள்வாயும். தினமே உலகமெல்லாம் அம்பிகையாலே இந்த ஜகத்தை படைத்தவளே காத்தருள்வாயும். ஆலயத்து மணியோசை
பல பல பல
ஆலயத்தில் மணியோசை அம்மா நடப்பேர கேக்குதடி, நடப்பேர கேக்குதடி. அடி வஞ்சகர் படலம்பிகையாலே அடவன துணை வருவாய் காத்தருள்வாயும். அடி வஞ்சகர் படம்பிகையாலே அடவன துணை வருவாய் காத்தருள்வாயும்.
கருப்பு கரை சேல கட்டி கரையோர போற குட்டி,
கருப்பு கரை சேலை கட்டி
கரையோர போற குட்டி, கருப்பு கரை சேல கட்டி கரையோர போற குட்டி, கருப்பா எரும கண்டா விட்டுடுமா, ஒன்னனா ஒன்னனா கண்ணால பார்த்த நேரம் விட்டுடுமா, ஒன்னனா கண்ணால பார்த்த நேரம் விட்டுடுமா. கருப்பு கரை சேல கட்டி கரையோர போற குட்டி, கரையோர போற குட்டி, கரையோர போற குட்டி, கருப்பா எரும கண்டா விட்டுடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்த நேரம் விட்டுடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்த நேரம் விட்டுடுமா. மஞ்ச கரை வேட்டி கட்டி மடத்திருப்ப போற மச்சான், நல்ல ஆட்டை புடிச்ச மஞ்சக்கரை வேட்டி கட்டி மடத்திருப்ப போற மச்சான். நான் கேட்டதெல்லாம் கெட்டுடுமா? ஒன்னா ஒன்னா கண்ணால பார்த்த நேரம் விட்டிடுமா? ஒன்னா கண்ணால பார்த்த நேரம் விட்டிடுமா?
கரையோர போற குடி,
கரையோர போற குட்டியா,
கரையோர போற குடி,
கரையோர போற குட்டி.
கரும்பை எருமை கண்டா விட்டுடுமா? கண்ணால பார்த்த நேரம் விட்டுடுமா? முனைனா கண்ணால பார்த்த நேரம் விட்டுடுமா?
தாராள மனம் இருக்கு, தங்க முகம் போல் இருக்கு, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னமோ போல் இருக்கு.
தாராள மனம் இருக்கு, தங்க முகம் போல் இருக்கு, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னமோ போல் இருக்கு.
தாராள மனம் இருக்கு, தங்க முகம் போல் இருக்கு, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னமோ போல் இருக்கு.
தாராள மனம் இருக்கு, தங்க முகம் போல் இருக்கு, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னமோ போல் இருக்கு.
தாலாட்டு பாட்டு பாட்டு சித்திரமே,
அடியே சித்திரமே,
தாலாட்டு பாட்டு பாட்டு சித்திரமே, உனக்கு உனக்கு தழம்பு வாங்கி தர அற்புதமே, உனக்கு தழம்பு வாங்கி தர அற்புதமே.
கரும்புகளை சேலை கட்டி கரையோர போற குட்டி, அடி கரையோர போற குட்டி,
கரையோர போற குட்டி முத்தையார்.
கரும்பை எருமை கண்டா விட்டுடுமா? கண்ணால பார்த்த நேரம் விட்டுடுமா? உன்னை நான் கண்ணால பார்த்த நேரம் விட்டுடுமா?
கோவில் வாசலிலே குமரினி போகையிலே கோகிலமே உன்னழக கண்ணுனா எங்கையில.
கோவில் வாசலிலே குமரினி போகையிலே கோகிலமே உன்னழக கண்ணாயகையிலே.
கோவில் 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 வாசலிலே குமரினி போகையிலே கோகிலமே உன்னழக கண்ணுனா எங்கையில.
கோவில் வாசலிலே குமரினி போகையிலே கோகிலமே உன்னழக கண்ணினாயகையிலே.
நாட்டு புறாவி போல பொட்டழகி, அடியே பொட்டழகி, நாட்டு புறாவி போல பொட்டழகி, மல்லியப்பூ வாங்கி தார கட்டாழகி, உனக்கு மல்லியப்பூ வாங்கி தார.
ரொம்பவா? என்ன பெரிய ஆளு, உன் உயிரே இல்லைன்னு எனக்கு தெரியுது. மாமியா வீட்டுக்கு மருமகன் போனா மார்க்கமா சொல்லுறேன் கேளுங்க. இதராவும்
ஏய், என்ன மாமியார் வீட்டுக்கு போன நீ மட்டும் தான் போற, புதுசாக போற, நாங்கெல்லாம் போனது இல்லையா?
மாமா, நீ பழைய மாமியா வீட்டுக்கு போயிருப்ப, நான் புது மாமியா வீட்டுக்கு போறேன்.
ஆ ஆஹா, நீங்க புது மாமியார் வீட்டுக்கு போறீங்க.
எங்க மாமியா வீட்டு பெருமை உனக்கு தெரியாது.
ஆ ஆ.
எங்க வீட்டுல எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும்
ஓ, உங்க அப்பா அம்மாவுக்கும் உங்க அம்மா அம்மாவுக்கும்.
உங்க அப்பா அம்மாவும் மாமாவும்.
ஆமா சக்கரை போட்ட மாவும் வெள்ளி போட்ட மாவும் அங்கதான் கோயில்ல தான் வாங்கி தின்னிய.
ஆ
அப்புறம் என்னடா உனக்கு?
சொல்றேன் சொல்றேன்.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும்
ஓ, உங்க அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் அப்படியே கருப்புல கொக்க மாதிரி.
நான் ஒரே பையன். ஆ உருவி ரசத்துல போடு, அங்கதான் ரசத்தை நல்லா தானே தின்ன.
நாங்கெல்லாம் சாப்பிட்டேனே, நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிடல, ரசம் தண்ணி ஆட்டம் போயிடுச்சுன்னு சாப்பிடாம வந்துட்டேன்.
சரி சொல்லு. ஆ ஆ ஏய், ரசம் தண்ணியாப்பெல்லாம் இருக்கும், என்ன தர தண்ணி இருக்கும்.
வா, அவன் வரவங்களாம் இது போட்டு அடிக்கிறாங்கடா கண்ணு.
ஆ
உன் பரிதாபத்தை நான் ஒரு ஆளை தான் பாக்குறேன். பாவம் எதை எதை தின்னு பாக்குறேன், உடம்பு ஏற மாட்டேங்குது.
பீயெல்லாம் தின்னு பாக்குறேன், உடம்பு ஏற மாட்டேங்குது.
நான் என்ன சொல்றேன் கண்ணு, உன் பரிதாபத்தை பார்த்து ஏதோ ஊருக்காரு எனக்காக ஒரு டீ கொடுத்தாங்க. அந்த டீ பாவம் பையன் உத வாங்கி சாவறானே, அப்படியே வாயாலே பாடுறானே.
இல்ல தூத்தாலே பாடுவேன் நானு.
இந்த கண்ணு குடிடா கண்ணு இந்த டீயை. ஏண்டா குடிடா குடிடா.
இது இது டீயா? இது
ஏண்டா
இது டீ பாருங்க ஐயா, இது டீயா? இது ஏதோ கேவி மூத்திரம் விட்ட மாரி இருக்குது பாரு. இது டீயா? இது
ஏய், அது எப்படி தெரியும் கேள்வி முத்திரன் உனக்கு?
கேவி மூத்திரம்னா உப்பு காய்க்கும்டா,
ஓ
குமரி மூத்திரம் ஒரு
அது இனிப்பா இருக்கும்.
இருக்கும்.
பொட்டனை குமரி மூத்திரம்.
இது இது தண்ணியா? இது டீயா? இது நல்லா இருப்பீங்க போங்க.
ஆ ஆ ஆ மாமா பையனா?
ஆ மாமா பையா, மாமா இந்த மாதிரி நம்ம டெய்லி ஆட்ட ஆடுறானே நம்ம பையன், ஒரு ரூபா கூட கொடுக்கறது கிடையாது, குடிச்சு அழிக்கிறானே.
ஆ ஆ ஆ குடுறது கிடையாது, குடிச்சு ஆகிக்கிறானே.
இவனுக்கு ஒரு கால் கட்டு கை கட்டு போடணும்.
ஓ, கால் கட்டு கை கட்டு வாய் கட்டு போடணும்.
வாய் கட்டுனா நான் போனமா நானு?
ஒரு ஒரு மூணு அடி ஆழம் நோண்டி உனக்கு கொண்டு ஒரு முக்கட்டை பார்த்து இறக்கி, ஆறு அடி நீளம் மூணு அடி ஆழம் ஒரு முக்கட்டை பார்த்து ஒன்று இறக்கி மண்ணு தள்ளி நல்லா மெரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆ கறிக்கியா? ஆ ஆ இறக்கி ஆ ஆ மெரிச்சிடறேன், மெரிச்சிடலாம் மெரிச்சிடலாம்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி இல்லை, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பெரியவங்களுக்கு ஒரு ஆ
ஓ, அந்த காலத்து பெரியவங்க சொன்ன மாதிரி இவன் ஊருக்கு அடங்க மாட்டேன்றான்,
ஓ, கல்யாணம் பண்ணி.
இல்ல குட்டி பண்ணி பொட்டை பண்ணி கல்யாணம் பண்ணி.
இவன் ஊருக்கு அடங்க மாட்டேன்றான், இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டாதான் அடங்குவான் அப்படின்னு வயசானவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமா ஆ ஆமா கல்யாணம் செஞ்சு வச்சா வர பொண்ணுகிட்ட அடங்கி வைப்பான்னு சொல்லிட்டு பொண்ணு பாக்குறதுக்கு எங்க அப்பா அம்மா போறாங்க.
ஆ ஆ ஓஹோ, ஆமா, அப்படியே காலாலே நடந்து போறாங்க.